உங்கள் வாழ்வில் ஐந்து விஷயங்களை உங்கள் கட்டுப்பாட்டிற்குள் வைத்துவிட்டால் உங்களை ஜெயிக்க யாராலையும் முடியாது நம்ம வாழ்க்கையில் எல்லோரிடமும் எல்லா விஷயங்களையும் பகிரக்கூடாது சில விஷயங்களை நாமே எதுக்கிடா சொல்லணும்னு தோணும் ஆனா அதை சொல்றதால நமக்கு எதுவும் கிடையாது மாறாக பாதிப்புகள்தான் ஏற்படும் அதனால் யாரிடமும் பகிரக்கூடாத முக்கியமான ஐந்து விஷயங்களை இப்போ பார்க்கலாம் நீங்கள் நினைக்கிற பெரிய கனவுகளையும் சாதிக்க விரும்புகிற இலக்குகளையும் எல்லோரிடமும் சொல்ல வேண்டாம் சிலர் உங்களை ஊக்குவிக்கலாம் ஆனா பலர் உங்கள் உற்சாகத்தை குறைக்கலாம் உங்கள் கனவுகளை செயலால் நிரூபிக்கவும் வெற்றியால் உலகை ஆச்சரியப்படுத்தவும் குடும்பத்துல நடக்கிற விஷயங்களை வெளியே சொல்றதால பிரச்சனை தீராது மாறாக அது மற்றவர்களுக்கு பேசும் பொருளாக மாறும் பிரச்சனைகளை குடும்பத்துக்குள்ளேயே பேசிக்கொண்டு தீர்வு காண்பதே சிறந்தது உங்கள் வருமானம் செலவுகள் முதலீடுகள் போன்ற நிதி விவரங்களை பகிர வேண்டாம் இது தேவையற்ற ஆலோசனைகள் மற்றும் பொறாமையை ஏற்படுத்தும் உங்கள் பண நிலையை யாரும் அறியாமல் சுயமாக மேலாண்மை செய்யுங்கள் யாராவது உங்களிடம் நம்பிக்கையோட சொன்னதை மற்றவர்களிடம் பகிர வேண்டாம் அது உங்கள் நம்பிக்கையை பாதிக்கும் நம்பிக்கையை காக்கும் பழக்கம் நம்மை உயர்வுக்கு கொண்டு போகும் நீங்கள் சந்திக்கிற மன உளைச்சல் நெருக்கடி போன்றவை எல்லோரிடமும் பகிர வேண்டாம் எல்லோரும் உங்களை புரிந்து கொள்ள மாட்டார்கள் மன அழுத்தத்தை சமாளிக்க அருகில் உள்ள நபர்களிடம் அல்லது நம்பிக்கைக்குரியவர்களிடம் மட்டுமே பேசுங்கள் வெற்றி என்னும் சிகரத்தை அடைய நம்முடைய முயற்சி முக்கியம் தேவையில்லாத விஷயங்களை பகிராமல் செயலால் சாதிக்கலாம் இதனால் தான் கரும்பு சாப்பிட்ட உடல் தண்ணீர் குடிக்க கூடாதோ இது தெரியாம போச்சே உடலே மாத்திடுங்க பொதுவாக இயற்கையான உணவுகளுக்கு சத்துக்கள் அதிகம் அதனால் அதை பொழுது எதை சாப்பிட வேண்டும் எதை சேர்த்து சாப்பிடக் கூடாது என்பதை தெரிந்து கொள்வது முக்கியம் கரும்பில் அதிகமாக உள்ள சுண்ணாம்பு சத்து மற்றும் கால்சியம் சத்து வாயில் அதிக வெப்பத்தை ஏற்படுத்தும் இதனால் நாக்கு வெந்து விடுகிறது கரும்பு சாப்பிட்டதும் உடனே தண்ணீர் குடிப்பது வாயில் ஏற்படும் வெப்பத்தை மேலும் அதிகரிக்க செய்கிறது இது வாயில் செம்மை மற்றும் எரிச்சலை உருவாக்கும் மேலும் சத்துக்களில் செயல்பாடு தடையிடும் ஆகவே கரும்பு சாப்பிட்ட பின்பு சில நிமிடங்கள் கழித்து தள்ளீர் குடிக்க வேண்டும் கரும்பின் நன்மைகள் குறித்து பார்க்கலாம் ரத்த அழுத்தம் கட்டுப்பாடு கரும்பில் உள்ள பொட்டாசியம் ரத்த அழுத்தத்தை சமநிலையில் வைத்திருக்க உதவுகிறது உடல் ஆற்றல் அதிகரிப்பு கரும்பு இயற்கை சர்க்கரையை கொண்டது உடனடி ஆற்றல் தேவைப்படும் போது கரும்பு நல்ல தேர்வாகும் முரட்டு தோல் மற்றும் கரும்பை சரி செய்தல் கரும்பில் உள்ள சத்து தோலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி பிம்பிள்ஸ் மற்றும் கருப்பை குறைக்க உதவுகிறது இது சிறுநீரகங்களை சுத்தம் செய்ய உதவுகிறது மஞ்சள் காமாலை நிவாரணம் கரும்பு ஜூஸ் கல்லீரலுக்கு மிக சிறந்த மருந்தாக செயல்படுகிறது இது உடலின் டாக்ஸின்களை வெளியேற்ற உதவுகிறது அமிலத்தன்மை குறைப்பு கரும்பு இயற்கையாக அமிலத்தன்மையை கட்டுப்படுத்தி ஜீரணத்தை மேம்படுத்துகிறது எலும்பு ஆரோக்கியம் கரும்பில் கால்சியம் பொட்டாசியம் மாங்கனீஸ் போன்ற சத்துக்கள் எலும்புகளை வலுப்படுத்த உதவுகின்றன கடுமையான இருமலை கட்டுப்படுத்துதல் கரும்பு ஜூஸ் குளிர்ச்சி தருவதால் இருமலை குறைக்கிறது கரும்பு சாப்பிட்ட பின் உடனே தண்ணீர் குடிக்காமல் குறைந்தது பதினைந்து முதல் இருபது நிமிடங்கள் கழித்து குடிப்பது நல்லது உடல் ஆரோக்கியத்தையும் நலத்தையும் பாதுகாக்க இயற்கை உணவுகளை சரியான முறையில் உட்கொள்வது முக்கியம்